வணக்கம். இன்று சனிக்கிழமை. கண்ணனை பாடி அண்ணலின் அருளை பெறுவோம். கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான். கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். திரு அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்ல சொல்ல ஐயன் தோற்றம் வானில் நீண்டதே, விஸ்வரூபம் தோன்றுதே. கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். பார்த்தனுக்கு பாடம் சொன்ன கீர்த்தன் வருகிறான். பார்த்தனுக்கு பாடம் சொன்ன கீர்த்தன் வருகிறான். பசித்தவர்க்கு விருந்தளிக்க அமுது கொணர்கிறான். பசித்தவர்க்கு விருந்தளிக்க அமுது கொணர்கிறான். காப்பதற்கு கையில் ஏந்தும் சங்கு சக்கரம். காப்பதற்கு கையில் ஏந்தும் சங்கு சக்கரம். அதன் கழல்களுக்கு விளக்கம்தானே பிரம்மசூத்திரம். அதன் கழல்களுக்கு விளக்கம்தானே பிரம்மசூத்திரம். நான்கு வேத சாஸ்திரம். கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான். அண்ணலின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.